வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. 2025-26க்கான Q1 result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது South Indian Bank. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் சரி 2025-26க்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் அண்ட் ரேடாருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரலில் இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டாக 35ன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 30 ரூபான்னு ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ட்ரெண்ட்லைனுடைய பிஇ வேல்யூஷனை செக் பண்ணும்போது கரண்ட் பிஇக்கும் சரி 1 இயர் ஃபார்வர்ட் பிஇக்கும் சரி அண்டர் வேல்யூன்னு இண்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸ்ல adequate level of liquidity position maintain பண்றாங்க. Moderate rate of capital return on capital employed எடுக்கிறாங்க. ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி மாடரேட்லி ஹையா இருக்கு. டெப்ட் டு ஈக்விட்டி வித்தின் the theoretical லிமிட்ல இருக்கு. பி அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்டா க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. பீட்டா ஸ்கோர் 0.99ங்கிறதுனால ஆவரேஜ் மாடரேட் வாலட்டாலிட்டி அப்படிங்கிறதையும் நம்ம கவனத்தில் எடுத்துக்கிறோம். ட்ரெண்ட்லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கக்கூடிய அனாலிசிஸ்டோடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். குவார்டர்லி ஃபோர்த் கமிங் குவார்டர், அதாவது Q2க்கு வந்து குவார்டர்லி ஃபோர்காஸ்ட் இதில் அப்டேட் பண்ணல, ஆனுவலைஸ்டு அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது 9 to 10% வந்து ரெவன்யூ க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அதே மாதிரி இபிஎஸ் ஆனுவலைஸ்டாக 1.4% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. இப்போ இவங்களுடைய சோர்சஸ், ரெவன்யூ சோர்சஸ் பார்க்கும்போது retail banking and wholesale banking ரெண்டுத்துலையும் சேர்த்து ஒரு 77% கிட்டக்க குவார்டர்லிக்கு கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்கு. ஆனுவலைஸ்டுக்கும் கிட்டத்தட்ட அதே ரேஷியோவில் தான் கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்கு. அதே மாதிரி தான் ப்ராஃபிட்டுக்கும் வந்து retail banking and corporate banking தான் நிறைய கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இப்போ கோர் பேங்கிங் பிஸ்னஸ் இவங்களுக்கு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. ஆனுவலைஸ்டாக நம்ம பார்க்கும்போது நமக்கு வந்து gross NPA, net NPA, NIM இது மூணுத்தையும் பார்க்கணும். ஒரு தடவை பார்த்தா போதும் தான், பட் ஒவ்வொரு குவார்டர்லையும் ரிமைண்ட் பண்ணிக்குவோமே. இப்போ கிராஸ் என்பிஏ வந்து பார்த்தோம்னா 3.2% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கிராஸ் என்பிஏ, நெட் என்பிஏ, அதே மாதிரி என்ஐஎம் இதெல்லாம் ஆனுவலைஸ்டாக தான் நமக்கு கிடைக்கும் டேட்டா. ஸோ இப்போ கிராஸ் என்பிஏ வந்து 3.2 இருக்கு. இது வந்து லெஸ் தென் 3க்குள்ளே வந்துச்சுன்னா தான் நமக்கு வந்து நல்ல பாசிட்டிவான இதுன்னு சொல்லலாம். இப்போ குறைஞ்சிக்கிட்டே வராங்களான்னு பார்த்தோம்னா கண்டிப்பாக குறைஞ்சிக்கிட்டே வராங்க. இது வந்து 4 வருஷத்துக்கு முன்னாடி 5.9 இருந்தது, 5.14, 4.50, 3.20ன்னு சொல்லி குறைஞ்சிக்கிட்டே வந்திருக்கு. நெட் என்பிஏ பற்றின தகவல் நமக்கு இதில் இல்லை. என்ஐஎம் பார்த்தோம்னா 2.8ன்னு இருக்கு. ஸோ இப்போ இது வந்து பிரைவேட் பேங்க் வந்து 2.8ங்கிறது கொஞ்சம் கம்மியாக இருக்கு. என்ன காரணம் தெரியல. இவங்க ஃபோர்த் கம்மிங் இயர்ஸ்ல எப்படி பெர்ஃபார்ம் பண்றாங்கன்னு பார்ப்போம்.
இவங்களுடைய குவார்டர்லி ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸ் பார்ப்போம். இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது ஜூன் 2025 ஜூன் 2024 கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் 9.6% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ரெவன்யூ 9.1% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Q to கியூன்னு வரும்போது ஒரு 40 கோடி ரூபா கிட்டக்க ரெவன்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனால் நெட் ப்ராஃபிட் ஒரு 20 கோடி ரூபா குறைஞ்சு போயிருக்கு. அதனால இபிஎஸ் வந்து 0.1 குறைஞ்சு 1.2 இருக்கு. இபிஎஸ் ஓட டிடிஎம் அதே சமயத்தில் இபிஎஸ் ஓட டிடிஎம் 0.1 இன்க்ரீஸ் ஆகி 5.1 இருக்கு. இது இப்போ இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல தான் இப்போ வரைக்கும் இருக்கிறான். போன ஜூன் மாசத்துல இருந்து இப்போ வரைக்கும் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்லேயே தான் இருக்கிறான். சப்சிக்வெண்ட்டாக அப்படியே ட்ரெண்ட் மெயின்டைன் பண்ணாங்கன்னா நல்லா இருக்கும். ட்ரெண்டை மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு சொன்னாக்க 1.2 1.3க்கு மேலே இப்போதைக்கு எடுத்துக்கிட்டே வந்தாங்கன்னா ட்ரெண்ட் வந்து இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டு மெயின்டைன் ஆகும். இது வந்து நமக்கு சிம்பிள். ஏன்னா எக்ஸிட் ஆக போகிறது பூரா 1.2 1.1, ஆமாம் 1.2 1.3 1.3 1.2. ஸோ இப்போ 1.2 1.3க்கு மேலே எடுத்துக்கிட்டே வந்தாங்க அப்படின்னு சொன்னாலே இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டு ஈஸியாக மெயின்டைன் ஆயிரும். கொஞ்சம் கம்மியாக எடுத்தாங்கன்னா ஸ்டாக்னேட் ஆகும், இல்லாட்டி குறையும். சரி, இப்போ இந்த இடத்துல நம்ம ப்ரைசிங் ஸ்ட்ராட்டஜி பார்ப்போம். ப்ரைசிங் ஸ்ட்ராட்டஜி நமக்கு வந்து நான் ஃபண்டமெண்டலாகவே நான் சொல்கிறேன், நான் டெக்னிக்கலாலாம் நம்ம போகல, ஃபண்டமெண்டலாகவே சொல்கிறேன். பிபி இருக்குது, அதுக்கப்புறம் நமக்கு வந்து பிஇ இருக்குது, இபிஎஸ் இருக்குது, தென் என்டர்பிரைசஸ் வேல்யூ, இதெல்லாம் போட்டு ப்ரைசிங் ஸ்ட்ராட்டஜி நிறைய நம்ம ஃபண்டமெண்டலாக பண்ணுவோம். இப்போ நான் வந்து இதில் வந்து ஒரு என்டர்பிரைசஸ் வேல்யூக்கு உண்டான ஒரு ப்ரைசிங் ஸ்ட்ராட்டஜி, ஃபேர் ப்ரைஸ்னு இதுலேயும் ஃபேர் ப்ரைஸ்ன்னு தான் கொடுத்துருப்பேன். ஃபேர் ப்ரைஸுங்கிறது இதில் இருக்கக்கூடிய என்டர்பிரைசஸ் வேல்யூக்கு உண்டானது. ஏன்னா இது அப்டேட்டடாக நமக்கு கிடைக்குங்கிறதுனால ஃபார்முலா வேறு, எக்ஸல்ல போட்டிருக்கக்கூடிய ஃபார்முலா வேறு, இந்த ஃபார்முலா வேறு. இது வந்து நம்ம என்டர்பிரைசஸ் வேல்யூ பேஸ் பண்ணி நம்ம வந்து அந்த ஸ்ட்ராட்டஜி போட்டுக்கிறோம். இப்போ நம்ம வந்து இந்த இடத்துல நம்ம புக் வேல்யூன்னு பார்க்கும்போது இப்போ புக் வேல்யூவே நமக்கு வந்து பார்த்தோம்னா இந்த இடத்துல இவன் வந்து 38 ரூபா இருக்கிறான். இதை வந்து 5க்கு மேக்ஸிமம்னு போட்டால் கூட 200, 40 ரூபான்னு வச்சோம்னா கூட 200 நம்ம ஒரு குத்து மதிப்பாக நம்ம போட்டுக்கலாம். ஆனால் இப்போ வந்து ஒரு ஒரு ஸ்டெப்பாக தான் மேலே ஏறுவாங்க, அதையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கணும். 1, 1.5, 2, அப்புறம் 2.5, 3, 3.5 அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஏறுவாங்கங்கிறதையும் புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். சரி, இப்போ நம்ம பிஏ பேஸ் பண்ணி, அதாவது இபிஎஸ்ஸை பேஸ் பண்ணி நம்ம வந்து ப்ரைசிங் ஸ்ட்ராட்டஜி பார்ப்போம். இபிஎஸ்ஸை பேஸ் பண்ணி நம்ம ஆல்ரெடி தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கிறோம், how to set target price அப்படின்னு சொல்லிட்டு ஜென்ரலாக முன்னாடி பழைய டயத்தில் வீடியோ போட்டது. இப்போ நமக்கு பிஇ பேஸ் பண்ணி அப்படின்னு சொன்னால், சாரி இபிஎஸ்ஸை பேஸ் பண்ணி அப்படின்னு சொன்னால் 2, 4, 6, 8, 10, 15, 16, 20, 22, 25 அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு கிட்டத்தட்ட 10 கிடைக்குது. அப்படியே ரெண்டு ரெண்டாக போட்டு கொண்டு வந்தோம்னா 10 கிடைக்குது. இதில் ரொம்ப முக்கியமான பாயிண்டாக நம்ம பார்க்கக்கூடியது 2, 4, 8, 2, 4, 8, 10, 15, 16, 20, 22, 25. அது நம்ம வந்து முக்கியமாக நம்ம பார்த்துக்கலாம். முக்கியமான அதெல்லாம் டேர்னிங் பாயிண்ட் இதுதான். இப்போ ப்ளூ ஷிப் கம்பெனி அப்படின்னு சொன்னாக்க அவங்க வந்து பியாண்ட் 25, 40 அந்த மாதிரி ரேஞ்சிலலாம் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. லார்ஜ் கேப் கம்பெனிஸ் அப்படின்னு சொன்னாக்க ஒரு செட்டு வச்சிருப்பாங்க. அதே மாதிரி மிட் அண்ட் ஸ்மால் கம்பெனிஸ் அப்படின்னு சொன்னால் ஒரு செட் எடுப்பாங்க. நார்மலாக ஆவரேஜாக பார்த்தோம்னா ஒரு 16x அப்படின்னு சொல்லிட்டும் நமக்கு வந்து ஒரு டேட்டா சொல்லுது. பார்ப்போம். இப்போ இவங்க வந்து என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, இப்போ கிட்டத்தட்ட 6ல தான் இருக்கிறாங்க. இப்போ 30 ரூபா இருக்கிறாங்க இல்லையா ரேட்டு, இப்போ 6 இருக்கு. இந்த இபிஎஸ்க்கு 6ன்னு நம்ம கணக்கு வச்சுக்கலாம். 6ல இருக்கிறாங்க. ஸோ இப்போ 8க்கு போகிறாங்களா அப்படின்னு பார்க்கணும். 8க்கு போனாங்கன்னா 40 ரூபா அப்படின்னு ஒரு ப்ரைஸ் ரேஞ்சு நம்ம இங்கே யோசிக்கலாம். 10க்கு போனாங்கன்னா 51 ரூபா அப்படின்னு ப்ரைஸ் ரேஞ்சு நம்ம யோசிக்கலாம். இப்போ 6ல இருக்கிறாங்க. அடுத்து ஒரு ஜம்ப்னு பார்த்தோம்னாக்க நல்லா இன்க்ரீஸ் ஆகுறாங்க அப்படின்னு சொன்னா 8 அப்படின்னு நம்ம வைக்கலாம். ஸோ இப்போ 8 வந்த உடனே 7க்கு கரெக்ஷன் வருதா அப்படின்னு பார்க்கணும். அதுக்கப்புறம் 10க்கு இன்க்ரீஸ் ஆகுதா அப்படின்னா 9க்கு கரெக்ஷன் இல்லாட்டி 8க்கு கரெக்ஷன் வருதா அப்படின்னு நம்ம பார்க்கணும். இதெல்லாம் வந்து இபிஎஸோட இதில். ஸோ இப்போ நார்மலாக வந்து இப்போ 6ல இருக்கிறான், அடுத்து 8ஐ நோக்கி பயணம் ஆகுறான் அப்படின்னு சொன்னால் 40, 10ஐ நோக்கி பயணம் ஆகுறான்னா 51. இந்த மாதிரி நம்ம சிம்பிளாகவே கால்குலேஷன்ஸ் சில சில ஸ்டாக்ஸுக்கு ஈஸியாக கிடைக்கும். இப்போ நம்ம இந்த இபிஎஸ் தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்கே முக்கியமாக கவனிக்கக்கூடியது book value 38.6, fair price 66, current price 30. Fair price current ப்ரைஸோட ratio 0.45ன்னு இருக்கு. இப்போ நம்ம நார்மலாக வந்து 1 1.5 2 2.5 அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ரெசிஸ்டன்ஸ் ரேஷியோவாக நம்ம பார்ப்போம். இப்போ இவன் லெஸ் தென் 1க்குள்ளே தான் இருக்கிறான். அதனால 0.25 0.25 நல்ல பெரிய வெயிட்டேஜ் தான். 0.25ங்கிறது 16 ரூபா ஷேர் ஆகுது 66 ரூபாய்க்கு. ஏன்னா ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ஃபேர் ப்ரைஸ்ங்கிறது ஒவ்வொரு குவார்ட்டருடைய பெர்ஃபார்மன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி மாறிக்கிட்டே இருக்கும். இபிஎஸோட டிடிஎம் அண்டு புக் வேல்யூ இது ரெண்டுத்தையும் சேர்த்து தான் நம்ம ஃபேர் ப்ரைஸ் கண்டுபிடிக்கிறோம். கிரகம் ஃபார்முலா தான், அதில் ஒன்றும் கம்பசூத்திர சூத்திரம்லாம் இல்லை, கிரகம் ஃபார்முலா தான். ஸோ இப்போ அதுக்கு மேலே இப்போ நம்ம வந்து 0.25 0.25 இவன் வந்து போறானா அப்படின்னு பார்க்குறோம். ஒவ்வொரு 0.25க்கும் 16 ரூபா வந்து ஷேர் ஆகுது. இப்போ வந்து 50.5க்கு வந்தா அப்படின்னு சொன்னால் 33 ரூபா. இதை நம்ம வந்து கனெக்ட் பண்ணிக்கிறோம். 33 உடச்சி இவன் மேலே போறான் அப்படின்னு சொன்னாக்க 0.75 போறான்னு வச்சுக்கோமே, இன்னொரு 16 ரூபா அப்படின்னா நமக்கு வந்து 48 ரூபா 49 ரூபா கிட்டக்க நமக்கு வரும். 49 இந்த ஃப்ராக்ஷன்லாம் சேர்த்தோம்னா நமக்கு 50 ரூபா கிட்டக்க வரும். ஸோ இப்போ இதுதான் நமக்கு வந்து ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோல இருந்து ப்ரைஸ் லெவலில் நம்ம வந்து ஓரளவுக்கு யூகிக்கிறது இதுதான். இப்போ இவன் வந்து இபிஎஸோட டிடிஎம் அனாலிசிஸ்க்குள்ள வரும். 5.10 current EPS 10, 5.1 current இபிஎஸோட TTM. அதை ஆவரேஜ் பண்ணும்போது 1.27. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இப்போ நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிறது 1.24. Q1 பார்த்தோம்னா 1.23. நமக்கு ஆவரேஜ் 1.27, 0.04 0.03 தான் எல்லாத்துலேயுமே வித்தியாசம் இருக்குது. 1.2ங்கிறது காமனாக இருக்குது. ஸோ இப்போ ஸ்டாக்னேட்டாக தான் ஆயிருக்கு. அதனால இவன் வந்து இந்த 50% மிட் பாயிண்ட் வரைக்கும் ஏறி வச்சுட்டு அங்கே பிளேஸ் சுற்றிட்டு இருப்பான். அடுத்த குவார்ட்டருடைய ரிசல்ட் 1.2க்கு மேலே போகுது, 1.3 மெயின்டைன் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் மேலே அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
இப்போ நம்ம வந்து இந்த இடத்துல நம்ம 0.5 அப்படின்னு வரும்போது 33 ரூபான்னு பார்த்தோம். அப்புறம் 0.75 நோக்கி போகிறான் அப்படின்னு சொன்னோம்னா 49 ரூபா 50 ரூபா போகிறான். இதை மனசுக்குள்ள வச்சுக்குவோம். இப்போ இபிஎஸோட இந்த இதுக்கு இப்போ இருக்கக்கூடிய இதில் வந்து இவன் வந்து பெரிஸ் ட்ரெண்டில் தான் இருக்கிறான். நமக்கு நம்ம பார்க்கக்கூடியதில் இந்த பெரிஸ் ட்ரெண்டில் வந்து ரெண்டு செட்டு ஆனுவலைஸ்டாக நம்ம பார்க்கும்போது 12 ரூபாலேருந்து 38 ரூபா வரைக்கும் நமக்கு இருக்குது. அதில் 22 ரூபா வந்து மிட் பாயிண்ட் ஆக்ட் ஆகும். இவன் 38 கடக்கிறான் அப்படின்னு சொன்னால் 44ங்கிறது அடுத்த சைக்கிளுக்குள்ளே வரும்போது 44ங்கிறது ஒரு மிட் பாயிண்ட்டு. 44 உடச்சானா 46 52 இந்த ரேஞ்சு நம்ம எதிர்பார்க்கலாம். இது வந்து நமக்கு நார்மல் ட்ரேடிங் பிஹேவியரில் கிடைக்கிறது. எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலாவில் கிடைச்சிருக்கக்கூடியதை நம்ம வந்து சார்ட்டில் மார்க் பண்ணுறோம். நான் ரெசிஸ்டன்ஸ் அப்படின்லாம் சொல்லாமல் மனசுக்குள்ளே வச்சுக்கக்கூடிய ப்ரைஸ் அப்படின்னு நான் சொல்கிறேன். மனசுக்குள்ளே வச்சுக்கக்கூடிய ப்ரைஸ் ரொம்ப கீழே இருந்து பார்த்தோம்னா 12லேருந்து 17, 22லேருந்து 26 இதெல்லாம் முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் 29, 29 கடக்கும் போது 33, 36, 39 இதை வந்து மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். இது ஒரு செட்டு, இது ஒரு செட்டு. அதுக்கப்புறம் அதை கடந்து போறான்னாக்க 44, அதையும் கடந்து போறான்னா 47, 48, 52. இது நம்ம மனசுக்குள்ள வச்சுக்கக்கூடிய ப்ரைஸ். இப்போ அவன் என்ன பண்ணியிருக்கிறான் அப்படின்னு சொன்னாக்க, ஆல்ரெடி அவன் வந்து ஜனவரி மாதம் 2024 அவன் வந்து நான் இது வந்து நார்மல் ட்ரேடிங் பிஹேவியரில் தான் எடுத்திருக்கு. நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்லேருந்து அவன் வந்து கீழே நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர் இந்த 22, 26 வரைக்கும் வந்துட்டு இப்போ மேல் நோக்கி போயிட்டு இருக்கிறான். நமக்கு இது எல்லாமே வந்து 1.2, 1.2, 1.2ங்கிறது 0.04ல தான் வித்தியாசம் இருக்கிறதுனால இங்கனக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருக்கிறான். மிட் பாயிண்ட்டை கடந்து இங்கனக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருக்கிறான். 30, 29ங்கிற ரேஞ்சில் சுற்றிட்டு இருக்கிறான். இது அடுத்த குவார்டரோட ரிசல்ட் வர்றதை ஒட்டி மேலே 1.25க்கு மேலே இவங்க ரிசல்ட் இபிஎஸ் எடுப்பாங்கன்னாக்க இது மேலே மூவ் ஆகுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கும். அதுக்கப்புறம் ஆக்சுவல் பெர்ஃபார்மன்சஸ் வந்ததுக்கு பிறகு பெர்ஃபார்மன்சஸ்க்கு ஏற்ற மாதிரி மேலேயா கீழேயா என்ன டெப்த் அப்படிங்கிறது அவனுடைய ரிசல்ட்டை பேஸ் பண்ணி. தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.